வளர்ச்சி ஒருங்கிணைப்பு குழு விசா கமிட்டி கூட்டம் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய திட்டப்பணிகளை ஆய்வு செய்வதற்கான காலாட்டம் இன்றைக்கி நடந்திருக்கு அந்த கூட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்றப்பட வேண்டிய பணிகள் நிறைவேற்றி இருக்கிற பணிகள் நடந்து கொண்டிருக்கிற பணிகள் எல்லாவற்றையும் நம்ம ஆய்வு செஞ்சுருக்கோம் குறிப்பாக வந்து கல்வி மருத்துவம் உள்கட்டமைப்பு இந்த மூன்று விவசாயம் இந்த நான்கு துறைகளில் வந்து ஒரு அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கு அதில் நிறைய விஷயங்கள் உள்கட்டமைப்புகளை பொறுத்த வரைக்கும் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறையா கிராம சாலைகள் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகியிருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ரோடு வந்து ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் போடப்பட்டிருக்கு மணப்பாறையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து ஒரு ரோடு குறைஞ்சிருக்கு ஒரு ரோடு நம்ம அதிகப்படுத்தியிருக்கோம் நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து பொதுவாக ஆய்வு செய்கிறப்ப நம்ம பார்த்தோம்னா போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஒரு கோடியே அறுபத்தி அஞ்சு லட்சம் பர்சன்டேஜ் அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கான பணி நாட்கள் நம்ம திருச்சி மாவட்டத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு லட்சம் பணி நாட்கள் தான் வந்திருக்கு அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நாள் வேலைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக அரசாங்கம் இருபத்தஞ்சு நாள் இருபத்தி ஏழு நாள் வேலைக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க இது வந்து கிராமப்புறத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது நேற்று நே தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு நாளாக மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் மக்களை சந்திச்சுட்டு நான் நீங்கள் பார்த்திங்கன்னா ஒரு வயசானவங்க ரொம்ப தனியாக இருக்கிற பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் ரொம்ப அதிகமான வறுமையில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒரு குடும்பத்திற்கு ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நூறு நாளாவது ஒரு வேலை கொடுத்தா தான் அந்த குடும்பம் வந்து ஒரு பசி இல்லாமல் ஒரு கல்வி மருத்துவம் இந்த மாதிரி விஷயம் அடிப்படையான விஷயங்களில் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம கொடுத்தோம் கொஞ்சம் கொஞ்சமா ஒன்றிய அரசாங்கம் அந்த நிதி ஒதுக்கீடு குறைச்சிக்கிட்டே வர்றாங்க இந்த அணுகுமுறை வந்து ரொம்ப மனச்சாட்சியற்ற அணுகுமுறையாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் தொடர்ச்சியாக வந்து நம்ம நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனைகளை எழுப்பிகிட்டே இருக்கோம் இந்த முறை வந்து நிதியமைச்சர் சொல்கிறாங்க அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோம் நூறு நாள் வேலைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அந்த அறுபத்தி ஏழாயிரம் கோடியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரம் கோடி போன வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் மெட்டீரியல் காம்பனெண்ட் வந்து நிலுவையில் இருக்குது அப்ப நீங்கள் அந்த அவ்வளோ தூரம் கொடுக்கு ஒரு ஃபார்ட்டி த்ரீ குரோர்ஸ் தான் அவங்க கொடுக்க முடியுதுங்கிறப்ப நம்மளுடைய பர்சன்டேஜ் வந்து வேலை நாட்கள் வந்து ரொம்ப கடினமாக குறையிற சூழல் இருக்குது இந்த நிலவை மிக நிச்சயமாக மாற்றணும் அதை நம்ம பார்க்க முடியுது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அதற்கு நீங்கள் அதுக்கான பணிக்கான ஊதியத்தை கொஞ்சம் உயர்த்தியிருக்காங்க அதுவும் வந்து ஆவரேஜாக வந்து ஒரு அரௌண்ட் டூ எயிட்டி டூ தான் இருக்குது அதையும் வந்து நம்ம ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்து வச்சிருக்கிறோம் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் மணப்பாறையில் நிறைய குளங்கள் தூர் வார வேண்டியிருக்கு நகர்ப்புற பகுதிகளிலையும் இந்த முறை ஒரு மோர்குளம் வந்து மணப்பாறையில் ரொம்ப வருஷமாக பிரச்சனையாக இருக்குது அந்த இந்த முறை ஒரு வாட்டர் வாரியர்ஸ் அமைப்போடு சேர்ந்து மாவட்ட நிர்வாகம் நகராட்சி எல்லாரோடும் சேர்ந்து ஒரு அதை எப்படியாவது சரி பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியை முன்னெடுப்பை நான் எடுத்திருக்கேன் அதே போல் துவரங்குறிச்சியில் வந்து நிறைய அந்த ஆக்சிடென்ட் ஸ்பாட் இருக்குது ஒரு ஒரு நாளைக்கு எழுபது கேஸ் பக்கமாக சிவகங்கை அந்த மாதிரி இருந்து ரிப்போர்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க அதுக்கு ஒரு ட்ரௌமா சென்டர் வேணுங்கிற ஒரு கோரிக்கை நம்ம வச்சுருந்தோம் அதை அடுத்த வருஷம் ஏதோ ஒரு ஸ்கீமில் பிஎம்ஜேவிகேலையோ இல்லை வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஸ்கீம்லேயோ அதை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியும் நம்ம இப்போ முன்னெடுத்துருக்கோம் கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆலை பாதுகாப்பு கூட்டம் நடந்தது ஆக்சிடென்ட் ஸ்பாட் நடக்கிற ஏரியாக்கள் நிறையா இருக்குது தான் அது ரொம்ப அதிகமாக இருக்குது அதை திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து சொல்லுவாங்க மணப்பாறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேசிய நெடுஞ்சாலைகளில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட் ஏழு எட்டு ஒம்பது இடங்களில் வந்து பாலங்கள் இல்லாமல் விபத்து நடக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது அதில் வந்து ஆ அஞ்சு ஆ அஞ்சு இடங்களில் வந்து நம்ம பணி முடிச்சிட்டோம் ஒரே ஒரு இடம் மட்டும் நடந்துகிட்ருக்கு ரெண்டு இடத்துக்கு வந்து குறிஞ்சி ஹோட்டல் ரவுண்டானாலாம் ஒரு ஐம்பது கோடி ரூபா பணம் சேங்ஷன் ஆகிருக்கு மிச்சம் ரெண்டு மூணு இடங்கள்லேயும் வேலை ட்ராக் பண்ணணும் கேட்டிருக்கோம் கல்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் அவங்க எல்லாரும் தெரிஞ்சது தான் கல்வியை வந்து ஒரு கல் கற்றலை நவீனமயமாக்குறதுக்கான முயற்சியை நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் தொடர்ந்து எடுத்திருக்கோம் ஏறக்குறையு முற்றி இருபத்தி மூன்று பள்ளிகள் மாடர்னைஸ் ஆகி ஸ்மார்ட் போர்ட் போட்டிருக்கு மணப்பாறை கல்லூரிக்கு நம்ம ஸ்மார்ட் போர்ட் போட்டிருக்கோம் அந்த மாதிரி இப்போ முறை க பள்ளிகளை தாண்டி கல்லூரிக்கும் அந்த கற்றலை நவீனப்படுத்துறதுக்கான முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஏறக்குறைய ஐம்பத்தி ஏழு சதவீதம் நிதியை வந்து கல்விக்கு மட்டுமே நான் ஒதுக்கியிருக்கேன் கரூர் ஒரு இந்தியா முழுக்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கல்விக்கு ஒதுக்கீடு செய்த அதிகபட்ச தொகைங்கிறது நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் தான் பண்ணியிருக்கோம் இதை தாண்டி வந்து ஒரு ஓவராலாக பெர்ஃபார்மென்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ தான் முதலமைச்சர் அவர்களும் வந்து போயிருக்காங்க அப்போ முதலமைச்சர் அவர்கள் நலத்திட்ட உதவிகள் கொடுக்கறதுக்காகவே நீங்கள் வந்து அடிப்படையாக துறை சம்மந்தப்பட்ட பட்டா பட்டா மாற்றம் பெயர் மாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ தான் நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம் ஓவராலாக வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து ரொம்ப மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்கன்னு நினைக்கிறேன் நேற்று கூட நாடாளு கரூர் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வருகிற மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் நேற்று மாலை நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் திட்ட அலுவலர் மாவட்ட வருவாய் அலுவலர்கள்லாம் எங்கெங்கெல்லாம் பணி இருக்கோ அந்த இடத்துல விரைவாக முடிவு ஒரு அந்த அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளை கூப்பிட்டு நேத்தும் ஒரு கூட்டம் வச்சு அந்த பணிகளை விரைவுபடுத்துக்கான முயற்சி எடுத்திருக்கோம் அதனால் மணப்பாறையை பொறுத்த வரைக்கும் கல்லூரி ஐடிஐ இந்த மாதிரி மருத்துவமனை மேம்பாடுன்னு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறைய திட்டங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க திட்டப்பணிகள் விரைவாக நடக்கிறதுல மகிழ்ச்சி அதே நேரத்தில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதி ஒதுக்கீடு காரணமாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதையும் நம்ம திசா கமிட்டி கூட்டத்தில் பார்க்க முடியும் நன்றி கரூர் மாவட்டத்தை தொடர்ந்து மணல் கொள்ளை அதிகமாக நடக்குது இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்துருக்கு நடவடிக்கை இல்லை பொதுவாக பொதுவாகவே வந்து உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சதுதான் ஆத்து மணல் வந்து ஒரு அது ஒரு வந்து ஒரு எக்ஸ்பிளாய்ட் பண்ணக்கூடாத ஒரு வெல்த் அது அது வந்து நீங்கள் நம்ம முன்ன மாதிரி வந்து நமக்கு தண்ணி வரத்து அதிகம் கிடையாது மழை குறையுது தண்ணி வரத்து அதிகமில்ல தண்ணி வரத்து வந்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் தேவையான அளவுக்கு டீசல் பண்ணலாம் தண்ணியே வராதப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து நீங்கள் வந்து கீழே வந்துடுது ஆறு ரொம்ப கீழே போது ரோடு மேலே வரும் சில நேரங்கள் வந்து விவசாய நிலங்களுக்கு விவசாய நிலங்கள் மேலே இருக்குது ஆறு இருக்கு ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது ம மண்ணை பொறுத்த வரைக்கும் வந்து அரசாங்கமாக இருந்தாலும் சரி தனிநபர்களாக இருந்தாலும் சரி நீங்கள் ஆற்றுல மண்ணை எடுக்கக்கூடாதுங்கிறதா தனிப்பட்ட முறையில் என்னுடைய நிலைப்பாடு அதை நம்ம பகிரங்கமாக சொல்லியிருக்கோம் நான் கவுன்சிலராக இருந்த காலத்திலருந்து நிறைய நான் நீதிமன்றத்திற்கு போய் வழக்குகளை போட்டு நம்ம ஜெயிச்சிருக்கோம் அமராவதியெல்லாம் தொடர்ந்து அதனால தான் காப்பாற்றப்பட்டுக்கிட்டு இருக்குது நீங்கள் இன்றைக்கி வந்து நிறைய மெத்தட் வந்துருச்சு நீங்கள் வந்து எப்படி நிறைய பேர் கேட்குறாங்க மண் எடுக்காமல் எப்படி வீடு கட்டுறது அப்படின்னு கேட்குறாங்க இப்போ நிறைய இடங்களில் வந்து நீங்கள் மண்ணுக்கு பதிலாக மாற்று பொருட்கள் வந்துருச்சு நம்ம கிரசர் இது வருது அப்புறம் நிறைய பேக்க்டு காங்கிரீட் சிஸ்டம்ஸ் வந்துருச்சு அதனால் ஒரு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம வீடு கட்டுறது தான் நம்ம யோசிக்கணுமே ஒழிய மணல் எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய தெளிவான நிலைப்பாடு தான் இல்ல நீங்க அப்படின்னு சொல்ல முடியாது என்ன பிரச்சனைனா இப்ப வந்து கோர்ட்ல வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க நீங்க இத்தனை நாளா வந்து கோர்ட்ல வந்து கேஸ் இருந்து நடக்கூடாதுன்னு இருந்தது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்றது வந்து கோர்ட்ல இருந்து ஜட்மெண்ட் வந்துருக்குது இப்போ நீங்க லாரி அசோசியேஷன்லாம் போய் அங்கே உட்காந்துருக்காங்க அரசாங்கத்தோடு நாங்கள் எடுக்கணும் ஏன்னா அவங்க இருந்து ஜட்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஒரு இருந்து ஒரு உத்தரவு வர்றப்ப ஒரு அரசாங்கத்துக்கு வந்து ஒரு நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வேண்டிய சூழலும் வருது நீங்க பாத்தீங்க ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு கவர்மெண்ட் ஒன் ஒன் மந்த் ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்க நீதிமன்ற உத்தரவை பயன்படுத்த முடியாது இது வந்து எல்லாருமே சேர்ந்து செயல்பட ஒரு கூட்டு முயற்சி நான் நினைக்கிறேன் ஒரு சமூகமாகவும் சரி ஒரு அரசாங்கமாகவும் சரி நீதிமன்றமாகவும் சரி நம்ம எல்லாரும் ஒரு கூட்டு முயற்சியிலிருந்து மணல் எடுக்கக்கூடாதுங்கிற கூடாதுங்கிற நிலைப்பாட்டை நம்ம எடுக்கணும் ஏன்னா நீதிமன்றம் எடுங்கன்னு சொல்றது அப்புறம் அரசாங்கம் ஆர்டர் போடுறது நம்ம போய் தடுக்கிறது இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது இது ஒரு ஆரோக்கியமான சூழலில் இது எல்லா காலத்திலயும் இருக்கு இன்னைக்கு நேற்று இல்லை இது நானும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா ஃபைட் பண்ணுறேங்க இது எல்லா காலத்திலயும் இருக்கு இது மாறணுங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுக்கும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்

இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து அவங்க தலைமை அலுவலகமே தமிழ்நாட்டில் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு இது எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆளுறாங்களோ அந்த மாநிலத்திற்கு மட்டும் அமலாக்கத்துறை போகுது நீங்கள் இன்னைக்கு அஸ்ஸாம் சிஎம் பாஜகவுனுடைய சிஎம் அவர் காங்கிரஸ் இருந்தப்போ ஒரு பெரிய ஊழல்வாதி நீங்கள் அதே மாதிரி என்சிபியில் இருக்க வரைக்கும் அஜித் பவார் வந்து ஊழல்வாதி இன்னைக்கு வந்து அவர் பாஜகவில் சேர்ந்த உடனே புனிதமாயிட்டார் அதனால வந்து இன்னைக்கு அதிகப்படியான ஊழல்கள் நடக்கிற ஒரு கட்சி ஒரு ஆட்சி நடக்கிற மாநிலங்கள் அப்படின்னா அது பாஜக தான் ஒன்றிய அரசாங்கத்தில் நம்ம வந்து நடந்த ஊழல்களோட பட்டியலை தொடர்ந்து ராகுல் காந்தி வெளியிடுறாரு ஏன் அமலாக்கத்துறைங்கிறது ஒரு இன்டிபென்டென்ட்டான அமைப்பு தானே மக்களுடைய வரிப்படத்தில் சம்பள வாங்குற ஒரு அமைப்பு தானே ஊழல் வந்து எங்கே நடந்தாலும் தப்பு தான் எதிர்கட்சியாளர் மாநிலங்கள் நடந்தால் மட்டும்தான் தப்பா ஆளுங்கட்சியாளர் மாநிலங்களில் பாஜக ஊழல் பண்ணால் பரவாயில்லையா அதனால பா அமித்ஷா அவர்கள் சொல்கிறது வந்து ஒரு அரசியல் ரீதியான கருத்துன்னு தான் நான் நினைக்கிறேன் ஒளி உங்களோட ஏஜென்சி இருக்குது நீங்கள் போய் ஆய்வு பண்ணுங்கள் புக் பண்ணுங்கள் ஏன் அந்த ஏஜென்சி பாஜக ஆளு ஆளுகிற மாநிலங்கள் பக்கமே போக மாட்டேங்குது ஏன் இதே தமிழ்நாட்டில் முன்னாள் பாஜக மாநில தலைவருக்கு நெருக்கமான ஒருத்தர் வீட்டில் ரெய்டு நடந்தது இல்லை அறுபத்தி ஏழு கோடி ரூபா பிடிச்சோம் இரநூறு ரெண்டாயிரம் கோடி இரநூறு கோடிக்கு டாக்குமெண்ட் பிடிச்சோம்னு நீங்கள் தானே சொன்னீங்க இப்போ அந்த கேஸ் என்னாச்சு நடக்கில்ல இல்ல பாஜகவை பொறுத்தவரை எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் குறிப்பாக சிறப்பாக தமிழ்நாடு மாதிரி ஒரு சிறப்பாக நிர்வாகம் செய்கிற மாநிலங்களில் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறை அனுப்பி இடைஞ்சல் பண்ணுறது அரசியல் ரீதியாக இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறத அமித்ஷா செய்கிறாரே ஒழிய ஏன் பாஜக மாநில ஆளுகிற மாநில முதலமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் குவிஞ்சு கிடக்குது அவங்களையும் போய் கைது பண்ண வேண்டியதான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெல்லியில் ஆம் ஆத்மி ஆட்சி மாதிரி இருபத்தி நாலு ஆட்சி நான் நேற்று சொன்னேன் அவர் ஆம் ஆத்மின்னு மட்டும் சொல்ல அவர் ரெண்டு மூணு ஸ்டேட்டை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு ஒடிசா ஐ திங்க் மகாராஷ்டிரா டெல்லி அப்படின்னு சொல்லியிருக்காரு நீங்க ஒடிசா மகாராஷ்டிரா மட்டும் இல்ல நீங்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு பட்டியலே சொல்லலாம் காஷ்மீர்ல பிடிபி பஞ்சாப்ல வந்து அகாலிதளம் அஸ்ஸாம்ல அசாம் கணபரிசர் நார்த் ஈஸ்ட் மாநிலங்களில் இருக்கிற மாநில கட்சிகள் ஜேடிஎஸ் ஜேடியூ இந்த மாதிரி பல்வேறு மகாராஷ்டிராவில் சிவசேனா இந்த மாதிரி பல்வேறு மாநில கட்சிகளோட பிஜேபி கூட்டணி சேர்ந்து அந்த மாநில கட்சிகளை ஒழித்து விட்டு அந்த இடத்துல வந்து தேர்தலில் முறைகேடு பண்ணி தான் அவங்க தொடர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்க பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து எந்த கட்சியும் வாழ்ந்ததாக வர வளர்ந்ததாக இந்தியாவில் சரித்திரம் கிடையாது அவங்க வந்து அழிஞ்சிருக்காங்க மண்ணோடு புதைக்கப்பட்டிருக்காங்க இங்கே வந்து துரதிருஷ்டவசமாக அதிமுக ஒரு அவங்கள மிரட்டி பணியை வச்சு தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் எப்படி அழிவு பாதையில் சென்றதோ அதே நிலை தான் அதிமுகவுக்கும் இங்கே வருங்கிறது நான் வருத்தத்தோடு சொல்கிறேன் தான் அமித்ஷாவும் கோடிட்டு காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன் பெரிய கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையா இருக்காங்க அதிமுக பாஜக இல்ல அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைப்பாங்க இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய கூட்டணியா தான் இருக்கு அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைக்கிறத பத்தி ஒன்னும் பிரச்சனை கிடையாது எல்லோரும் ஏதோ ஒரு விதத்துல தேர்தலை எதிர்கொண்டு தான் ஆகணும் ஆனால் கூட்டணி அமைத்தால் மட்டும் தமிழ்நாட்டில் ஜெயிச்சிட முடியுமா இவ்வளோ நலத்திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் செய்திருக்காங்க நீங்கள் காமராஜர் பீரியடுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா காமராஜர் தான் முதல் முதல் மதிய உணவு திட்டத்தை கொண்டாந்தாங்க அதுக்கப்புறம் இந்தியாவில் அதை நம்மளே செயல்படுத்துறதுக்கு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு இன்றைக்கி இந்தியாவிலேயே எங்கேயாவது ஒரு காலை உணவு திட்டம் நடக்குதுன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது நீங்கள் இன்றைக்கி நேற்று திறன் மேம்பாடுக்காக நீங்கள் முதலமைச்சர் ஒரு பெரிய பட்டியலே சொன்னாங்க எவ்வளோ பேர் நாம் முதல்வன் திட்டத்திலிருந்து சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க படிச்சுட்டு இன்றைக்கி சிவில் சர்வீஸ் தேர்வு தேர்வுகளை பாஸ் பண்ணியிருக்காங்க இப்போ போன முறை கரூரில் நாங்கள் திசா கமிட்டி நடத்துகிறப்ப சி ஒரு விஷயம் சொன்னாங்க கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி நான்கு குழந்தைகள் பன்னிரெண்டாவது படித்த பிள்ளைகளை ஐடென்டிஃபை பண்ணி இவங்களுக்கெல்லாம் பெற்றோர்கள் இல்லை அதனால் இவர்கள் படிப்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும்னு சென்னையிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சர்க்குலர் வந்திருக்கு நீங்கள் இந்த அளவுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைகள் இருந்து அவங்க வந்து ஒரு எந்த மாதிரியான பின்னணியை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு அப்பா அம்மா இல்லையா அவங்களை படிக்க வைக்கணுங்கிற ஒரு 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 பெற்றோர்களுடைய நிலைப்பாட்டில் தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குது அந்த மாதிரி அதேமாதிரி மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு நம்ம சொன்னால் ஒரு பட்டியலில் உள்ள ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள மட்டும் இந்த நாலு வருஷத்தில் நாங்கள் நாலு கல்லூரிகளை வாங்கியிருக்கோம் பத் அடு அதுக்கு முன்னே பத்து வருஷமாக நம்மளால் ஒரு கல்லூரியோடு வாங்க முடியல இந்த மாதிரி ஒரு கல்வி உயர்கல்வி மருத்துவம் உள்கட்டமைப்பு வசதிகள் வேலை வாய்ப்புன்னு ஒரு மிக சிறப்பாக இயங்குகிற ஒரு அரசாங்கத்திற்கு மக்கள் நிச்சயமாக வாக்களிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் இந்தியா கூட்டணியும் ஒரு வலுவான கூட்டணி அரிக்கமெட்டிக் வைஸு கூட நாங்கள் ஒரு வலுவான கூட்டணியாக தான் இருக்கோம் அதனால் இந்தியா கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும் நாங்கள்